Hello guys, welcome to our channel. இந்த வீடியோவில் வந்து ஒரு சூப்பரான ஒரு உரத்தை பற்றி, அதாவது இது சாமந்தி செடிக்கு மட்டும் இல்லை, நாம் வச்சுக்கிற ரோஜா செடியும் துளிர் எடுக்கலைன்னா இந்த ஒரு உரத்தை எப்படி நம்ம வீட்டிலே ரெடி பண்ணி கொடுக்குறதுன்ட்டு. ஒன்றும் இல்லை, compost தான் இது. நம்ம வச்சுக்கிற கிச்சன் வேஸ்ட்டு ப்ளஸ் வந்து இந்த இலை, காஞ்சி போன இலை எல்லாத்தையும் சேர்த்து வச்சு ஒரு நல்ல ஒரு கம்போஸ்ட்டாக செடிக்கு எப்படி ரெடி பண்ணி கொடுக்குறது, இதை ரெடி பண்ணுறதுக்கு எத்தனை நாள் ஆகும், இது எந்த மாதிரி ப்ராசஸ் பண்ணணுன்றதை பற்றி தான் அந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இது கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதமாக வெயிட் பண்ண எடுத்த வீடியோ. அதனால் வந்து கடைசி வரைக்குமே பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக, அதாவது ஏ டு இசட் நீங்கள் கொடுத்த ரிசல்ட் வர வரைக்குமே அந்த மூணு மாதத்து கேப்பை வந்து அப்டேட் பண்ணியிருக்குது. அதனால் எப்படி ப்ராப்பராக அதை ரெடி பண்ணுறது, அது எந்த மாதிரி கொடுக்கணும், ப்ளஸ் இந்த உரத்தை கொடுத்து எத்தனை நாள் இந்த மாதிரி ரிசல்ட் வரும், அதையுமே வந்து ஒவ்வொரு இன்ச் பை இன்ச்சாக வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். அதனால் வெயிட் பண்ணி கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ இந்த உரம் வந்து எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு வேஸ்ட்டாக போன ஒரு மண்பானை தான் எடுத்திருக்கோம். அதுலேயுமே வந்து அடியில் வந்து ஒரு நாலு ஹோல்ஸ் போட்டிருக்கேன். இது எதாவது ஆணிக்குன்னு இருந்துச்சுன்னா அதை வச்சு ஹோல்ஸ் போட்டுங்க, பார்த்து போடணும், இல்லைன்னா ஃபுல்லாகவே பானை வந்து உடச்சிக்கும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அடி லேயரில் வந்து லைட்டாக வந்து ஒரு தோட்டத்து மண்ணு போட்டுக்கும். தோட்டத்து மண்ணோ இல்லை compost, வெறும் compost இருந்தால் கூட லைட்டாக அதை போட்டுக்கிட்டு, அதுக்கப்புறம் நல்லா காஞ்சி போன இலை அதெல்லாம் இருந்தாலும் நம்ம வேஸ்ட்டாக அந்த களை செடியெல்லாம் பிடிங்கி போடுவோம் பார்த்தீங்களா, அதையுமே வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் இந்த மரத்துலேருந்து கொட்டுற அந்த காஞ்சி போன இலைலாம் அடியில் ஃபஸ்ட்டு போட்டுருங்க. அதுக்கப்புறம் அடுத்த லேயர் மண். நீங்கள் இந்த மண் தான் அந்த compost தான் யூஸ் பண்ணணும்ல, நார்மல் நம்ம தோட்டத்தில் இருக்கிற மண்ணை யூஸ் பண்ணலாம். இது இந்த காஞ்சி போன இலை தழை மட்டும் இல்லாமல் அந்த கிச்சன் வேஸ்ட்டு, இந்த பழத்தோட வேஸ்ட்டு இதெல்லாம் வச்சு ரெடி பண்ணுறது செடிக்கு தேவையான என்பிகே சத்து எல்லாமே வந்து இந்த உரத்தில் வந்து கிடைக்கும். ஒரு ஆறு மாதத்துக்கு அப்புறம் செடிக்கு வந்து அந்த மண் மேலே இருக்கிற லேயர் ஒரு மண்ணை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் இந்த உரத்தை கொடுத்தீங்கன்னா செடியோட க்ரோத் வந்து இன்னுமே நல்லாயிருக்கும். அடிஷ்னலாக நம்ம கொடுக்குற உரமே இன்னுமே நல்லா அப்சர்வ் ஆகும். இப்போ வந்து அடிஷ்னலாக வந்து இந்த காய்கறி வேஸ்ட்டு சேர்த்துக்குவோம். இது ஒரு நாள் இருந்தது மட்டும்தான். நம்ம அடிக்கடி சேர்க்குறோன்னா ஒரு ரெண்டு மூணு இடத்துல ரெடி பண்ணி வச்சு சேர்க்க ஆரம்பிக்கலாம். இது வந்து இந்த மண்பானையும் தான் ரெடி பண்ணணும் இல்லை, வேறு ஏதாவது பிளாஸ்டிக் பார்ட் இருந்தாலுமே ரெடி பண்ணலாம். இது கொஞ்சம் வேஸ்ட்டாக போனதுனால இதை வச்சு ரெடி பண்ணிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரூட் வேஸ்ட், அந்த பழம் வேஸ்ட்டை வந்து போட போகிறோம். இது நீங்கள் எந்த பழமாக இருந்தாலும் போடுங்க, அந்த மேக்ஸிமம் அந்த விதை இல்லாத மாதிரி போடுங்க. ஏன்னா விதை இருந்தால் மறுபடியும் அதுக்குள்ளே வந்து முளைக்க ஆரம்பிச்சிடும். நீங்கள் இந்த வீடியோ லாஸ்ட்டு முடிய போக பார்த்து இதை மறுபடியும் நம்ம ரிட்டன் ஓப்பன் பண்ண பார்த்து தெரியும், இந்த மண்ணுலேருந்து சின்ன சின்ன விதையெல்லாம் இருந்தது வந்து அதுவுமே துளுத்து வந்திருக்கு. அதே மாதிரி நடு நடுவில் இந்த பச்சை இலத்தழையை போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த நைட்ரஜன் சத்து வந்து ஈஸியாகவே கிடைக்க ஆரம்பிச்சிடும். இது மக்க மக்க எல்லாமே வந்து லேயர் பை லேயராகவே போட்டதுக்கப்புறம் அடிஷ்னலாக இது கூட கொஞ்சம் சீக்கிரமாக மக்கிறதுக்கு வந்து இந்த வெல்லமும் சேர்த்து கரைச்சி ஆட் பண்ண போகிறோம். வெல்லம் மட்டும் இல்லை, இது கூட பார்த்திங்கன்னா அடிஷ்னலாக நம்ம மீன் அமிலத்தையும் வந்து ஆட் பண்ண போகிறோம். அது எந்த அளவுக்குன்னா ஒரு தொண்ணூறு பர்சன்ட் அந்த கரைச்ச வெல்லத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் ஒரு பத்து பர்சன்ட் இந்த மாதிரி மீன் அமிலத்தை எடுத்துக்கலாம். மீன் அமிலம் எல்லோரும் கேட்டிருந்தீங்க.
உடனே வந்து ரெடி ஆகாது, அது ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுட்டேன். அது எப்போ ரெடி ஆகுதோ வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன். அப்போ யார் யாருக்கு வேணும்னு சொல்லியிருக்கீங்களோ எல்லாருக்கும் வந்து பார்சல்லாம் அனுப்பிச்சி விட்டுருவோம். அதனால் இப்போ உடனே வந்து அது கிடைக்காது. நான் சரி எத்தனை பேருக்கு அது வாண்டட் இருக்குதுன்றதுனால கேட்டிருந்தேன். ஓகே, இப்போ வந்து அதை ரெடி பண்ண கரைசலில் இன்னும் ஒரு அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி ஃபுல்லாக சேர்த்துட்டு இப்போ வந்து ஃபுல்லாக அந்த பானையில் வந்து ஊற்றி விட்டுருவோம். இந்த கரைசலை நீங்கள் ஊற்றுறதுனால நுண்ணுயிரி வந்து சீக்கிரமாக அந்த மண்ணுக்குள்ளே பெருகி ஈஸியாக வந்து அந்த பொருள்லாம் வந்து மக்க வச்சிரும். அப்படியே விட்டாலுமே நீங்கள் லைட்டாக தண்ணி மட்டும் இல்லை, வெறும் தண்ணி மட்டும் ஊற்றி விட்டாலுமே கொஞ்சம் டைம் எடுக்கும். இதை ஊற்ற பார்த்து இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாக வந்து மக்க ஆரம்பிச்சிடும். இப்போ அப்படியே ஒரு நிழலான இடத்துல வந்து நல்லா ஒரு பேப்பரை வச்சு கட்டி எடுத்து வச்சுருவோம். எடுத்து வச்சுட்டு ஒரு ரெண்டு வாரம் கழித்து பார்ப்போம் எந்த அளவுக்கு மக்கி இருக்குன்ட்டு. இப்போ வந்து எடுத்து நல்லா நிழலான இடத்துல வைப்போம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த ஹோல்ஸ் சின்ன சின்னதாக போட்டு விடும். ஏன்னா கொஞ்சம் அந்த ஏர் சர்க்குலேஷன் இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஈஸியாக ம மக்க வந்து ஆரம்பிக்கும். இப்போ ரெண்டு வாரத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்ப்போம் எந்த அளவுக்கு மக்கி இருக்குன்ட்டு. ஏன்னா இந்த வீடியோ எடுக்கிறதுல ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மாதம் பக்கம் ஆகிடுச்சு. பார்த்தீங்கனாலே இது உங்களுக்கு தெரியும், அந்த தோட்டத்தை மண் போட்டது வந்து சின்ன சின்னதாக செடி முளைச்சிருக்கு உள்ளுக்குள்ளே. இப்போ தெரியுதுங்களா? நல்லாவே செட் ஆகிருக்கு. ஆனால் அதுலேருந்து நம்ம ஓப்பன் பண்ணவே இல்லை, ஓப்பன் பண்ணவும் இல்லை, தண்ணி எதுவும் ஊற்றலை. இது தெரியுதுங்களா? ஓரளவுக்கு வந்து அந்த நல்லா காஞ்சி போயிருந்த இலைலாம் வந்து மக்க ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் அந்த பச்சையாக போட்ட இலைலாம் அந்த காஞ்சி போன பதத்துக்கு வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் உள்ளுக்குள்ளுக்கு வந்து கொஞ்சம் ஹீட் அதிகமாக இருக்குது. இப்போ வந்து வெயில் காலம் ஸ்டார்ட் ஆனதுனால இந்த compost பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே இன்னும் ரெடி ஆகலை. இருந்தாலுமே எந்த அளவுக்கு ரெடியாக இருக்குன்றதை காட்டுறது தான் இப்போ கொட்டியிருக்கேன். இதை மறுபடியும் நம்ம இதே பானையில் எடுத்து போட்டு அடுத்து வந்து ஒரு மூணு மாதம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இப்போ அந்த பழம்லாம் போட்டோம் இல்லைங்களா, அதெல்லாம் வந்து ஃபுல்லாகவே மக்க ஆரம்பிச்சிருச்சு தெரியும்னு நினைக்கிறேன். இன்னும் அந்த இலை தழை தான் இருக்குது. கிச்சன் வேஸ்ட்டு ஃபுல்லாகவே மக்கிடுச்சு. இதுக்கு முன்னாடியே வந்து நம்ம அந்த காய்கறி வேஸ்ட்டை வச்சு ஒரு வீடியோ போட்டிருப்போம். கண்டிப்பாக அது வந்து அந்த பதினஞ்சு நாள்லேருந்து இருபது நாளுக்குள்ளே மக்க ஆரம்பிச்சிடும். இப்போ காய்கறி வேஸ்ட்டு இதை மக்கிருக்கு இல்லைங்களா, அதே போல் அதுவும் மக்க ஆரம்பிச்சிடும். அது நம்ம இன்னும் நாம் ரெடி பண்ணது பார்த்திங்கன்னா அது நல்லா கூலிங்கான டைமில் ரெடி பண்ணதுனால இந்த அளவுக்கு ஹீட் அதிகமாக இல்லை. அதில் வந்து மண்புழு உரம் யூஸ் பண்ணியிருந்தோம். இப்போ பார்த்திங்கன்னா மறுபடியும் ரீபேக்கிங் பண்ணி ஒரு மூணு மாதம் ஆயிடுச்சு, மறுபடியும் ஓப்பன் பண்ணுறோம். எந்த அளவுக்கு இப்போ வந்து மக்கி போயிருக்குன்றதை பார்ப்போம். உங்களுக்கு அளவை பார்த்தாலே தெரியும். முன்ன வந்து மேலே இருந்துச்சு, இப்போ அந்த ம அளவு வந்து குறைஞ்சிருக்கு. மக்க மக்க பார்த்திங்கன்னா அந்த உரம் கீழே இறங்கி இறங்கி அந்த அளவு வந்து குறைஞ்சிரும். எந்த அளவுக்கு நல்லா பொல பொலன்னு இருக்குது பார்த்தீங்களா. ஃபஸ்ட்டு வந்து செட்டாக இருந்துச்சு, நம்ம தண்ணி ஊற்றி அப்படியே விட்டதுனால ஃபுல்லாகவே செட் ஆகிடுது. இப்போ நாம் வந்து ரீபேக்கிங் பண்ண பார்த்தா அதான் மறுபடியும் அதை கொட்டிட்டு ஒரு வாரம் ரெண்டு வாரம் கழித்து கொட்டிட்டு எடுத்து போட பார்த்து ஃபுல்லாக வந்து மக்கி அந்த உரமே பொல பொலன்னு ஆயிடுச்சு. பார்க்குறப்ப தெரியும். அப்படியும் ஒரு சின்ன சின்ன இலை, அதாவது மக்காதது ஃபுல்லாக மக்காத ஒரு சின்ன சின்ன ரெண்டு மூணு இலை மட்டும் இருந்துச்சு. மற்றபடி ஃபுல்லாகவே மக்கி உரமாக மாறி இருந்துச்சு. இதே போல் வந்து கிச்சன் வேஸ்ட்டாகட்டும், இல்லை வேஸ்ட்டாக போகிற அந்த இலை தழை இல்லை எல்லாத்தையுமே வந்து இந்த மாதிரி compost ஆக மாற்றி செடிங்களுக்கு கொடுக்கலாம். அந்த கொடுக்குறதுமே நம்ம எந்த ப்ராசஸ்ன்ட்டு அதையுமே லாஸ்ட் வரைக்கும் பார்ப்போம்.
இப்போ இந்த ரோஸ் செடி எடுத்துப்போம். இது பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நம்ம நட்டை பார்த்து கொடுத்த மண்ணோடு இருக்குது. ஆனால் இதிலே பார்த்திங்கன்னா செடிலாம் இந்த களை செடிலாம் வந்து நிறையாவே வந்து முளைக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த மாதிரி செடி இருக்கிறத பிடுங்கி அதுக்குள்ளே போட்டு விட்டுருவோம், நம்ம தனியாக எடுக்க தேவையில்லை. ஏன்னா எல்லாமே வந்து சின்ன சைஸில் தான் இருக்குது. அதே போல் இதோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பாதி அளவு மண் கொட்டுற அளவு தான் கேப் விட்டு வச்சுருக்கோம். இந்த மண்ணுமே உங்களுக்கு பார்க்க பார்க்க தெரியும், நல்லா பொல பொலன்னு இருக்கும். இப்போ ரெடி பண்ணிக்கிற உரமுமே அந்த மாதிரி தான் இருக்கும், நல்லா வந்து பொல பொலன்னு கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். இந்த அளவு வரைக்கும், அதாவது நம்ம அந்த ஸ்டெம்மு மறையிற அளவுக்கு வரைக்கும் மண் கொட்டணும் எப்போ நட்டாலுமே இந்த அளவு வரைக்கும். இப்போ வந்து கொஞ்சம் கேப் இருக்குது, ஏன்னா அந்த மண் உட்கார உட்கார ஓகேங்களா. அதனால் வந்து இப்போ ரெடி பண்ணிக்கிற உரத்தை வந்து இப்போ அடிஷ்னலாக வந்து இதில் கொடுக்க ஆரம்பிச்சிடும். அதே போல் இந்த செடி இந்த செடி இதுக்கு முன்னாடி வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும். இது கூட அடிஷ்னலாக ஒரு செடி, இந்த மணத்தக்காளி செடி வளர்ந்து இந்த செடியோட வேரையை ஃபுல் அண்ட் ஃபுல் காலி பண்ணிடுச்சு. இதுலேயுமே வந்து மண் கொட்டுற அளவுக்கு அந்த வேர் இருக்கிற அளவுக்கு கேப் இருக்குது. அதனால் ரெண்டு செடியுமே யூஸ் பண்ணுவோம். இந்த மாதிரி அந்த ஸ்டெம் அளவு காட்டணும் இல்லைங்களா, அது வரைக்கும் அந்த ம உரத்தை கொட்டி ஃபுல்லாக வந்து கவர் பண்ணிவிடுவோம். கவர் பண்ணிட்டீங்கன்னா ஒரு ஒரு மாதத்துலேயே பார்த்தீங்கன்னா இதோட க்ரோத் எப்படி இருக்குன்னு நான் காட்டுறேன். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வாரத்துலேயே அதோட க்ரோத் வர ஆரம்பிச்சிடும். ஃபுல்லாக வந்து பூவே வந்து ஒரு மாதத்தில் உங்களுக்கு பூக்க ஆரம்பிச்சிடும். நாம் ரெடி பண்ணி போட்டதில் இந்த வீடியோ தான் வந்து மேக்ஸிமம் ஒரு டைம் எடுத்துக்கின வீடியோ. கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதத்துக்கு மேலே டைம் எடுத்துக்கின வீடியோ. ஏன்னா இது ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் கொண்டு போய் காட்டணுன்றதுனால, ரிசல்ட் வரைக்கும் அப்லோட் பண்ணுறதுனால கொஞ்சம் வெயிட் பண்ணி பொறுமையாக ஒன்று ஒன்றா எடுத்துகிட்டு இருந்தது. இந்த மாதிரி வந்து சுற்றி அந்த ஓரளவுக்கு ஒரு ஒரு இன்ச் அளவு கேப்பு விட்டு அதுக்கப்புறம் வந்து உரத்தை கீழே வரைக்கும் கொடுத்துருங்க. ஏன்னா நம்ம தண்ணி ஊற்ற பார்த்தோ இல்லை லிக்விடாக ஃபெர்டிலைசர் கொடுக்க பார்த்து அது வந்து வெளியில் போகக்கூடாது. அதனால் இந்த அளவு கேப்பு விட்டு எந்த ஒரு லிக் அந்த பவுடர் ஃபார்மேட்டில் கொடுக்குற எந்த உரமாக இருந்தாலும் ஒரு ஒரு அடி அளவுக்கு செடியிலேருந்து கேப் இருக்கிற அளவுக்கு கொடுத்துங்க. நான் இப்போ எல்லாத்துக்குமே தண்ணி விற்றுட்டு ஒரு ரெண்டு வாரம் கழிச்சு இதோட க்ரோத் எப்படி இருக்குன்னு காட்டுறேன். இந்த வீடியோ ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் பார்த்தாலே உங்களுக்கு ஈஸியான ஒரு உரம் ரெடி பண்ணி எப்படி செடி கொடுக்கணுன்றது ஈஸியாகவே தெரிஞ்சிடும். ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு வாரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டெம்மு, அதாவது துளிரே எடுக்கலைன்னு சொல்லிகிட்டு இருப்பீங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஸ்டெம்மில் கூட சின்ன சின்னதாக துளிர் வர ஆரம்பிச்சிடும். ஏன்னா அந்த உரம் அப்சர்வ் ஆகிறது எப்படி இருந்தாலும் பத்துலேருந்து பதினஞ்சு நாள் எடுத்துக்கும். எடுத்தால் தான் கொஞ்சம் கொஞ்சமாக அது துளிர் வந்து வர ஆரம்பிக்கும். இந்த வர துளிர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு மாதத்துலேயே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மொட்டு வச்சு பூ வைக்க ஆரம்பிச்சிடும். நம்ம கொடுத்த எல்லா செடியிலையுமே பார்த்திங்கன்னா துளிர் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. உங்களுக்கு எல்லா செடி ரிசல்ட்டுமே தெரியும். இது மட்டும் இல்லை, நாம் வந்து சாமந்தி செடிக்குமே கொடுத்துருந்தோம். அதோட ரிசல்ட்டுமே எப்படி இருக்குன்னு நான் காட்டுறேன் லாஸ்ட்டில். இதே சேம் உரம் தான், இதுக்கு முன்னாடியுமே அந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருப்பேன். அதனால் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு உரத்தை ரெடி பண்ணி ஒரே ஒரு செடிக்கு மட்டும்தான், அதாவது ரோஜா செடிக்கு மட்டும் தான் யூஸ் பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா அப்படி இல்லை. நீங்கள் வச்சுக்கிற எல்லா செடிக்குமே கம்போஸ்ட்டுன்றது ஒரு அத்தியாவசியமான ஒரு பொருள் மாதிரி, ஓகேங்களா. அதுக்கப்புறம் தான் நீங்கள் அடிஷ்னலாக கொடுக்குற உரம் எல்லாமே. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே இந்த நம்ம செடி நட பார்த்தே compost வச்சு நட்டிங்கன்னா செடியோட க்ரோத் இன்னுமே நல்லாயிருக்கும். எந்த அளவுக்கு ரிசல்ட் இருக்குது பார்த்தீங்களா. இதுவுமே அந்த மூணு மாதம் வரைக்குமே, இதுக்கு முன்னாடி வீடியோலேயே உங்களுக்கு தெரியும். ஆனால் இந்த அளவுக்கு பூ இருந்திருக்காது. அந்த முக்கு வைக்காத செடிங்களுமே இப்போ பார்த்தீங்கன்னா முக்கு வச்சு பூ வைக்க ஆரம்பிச்சிருச்சு.
கண்டிப்பாக வந்து இந்த உரத்தை ட்ரை பண்ணி பார்த்துட்டு, அதாவது எப்படியா இருந்தாலும் இதை ட்ரை பண்ணுறதுக்கு மூணு மாதம் ஆகிடும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள் ரிசல்ட் எப்படி இருக்குன்ட்டு. இதோட ரிசல்ட் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் தெரியணுன்றதுனால தான் அந்த மூணு மாதம் வரைக்கும் வெயிட் பண்ணி அப்லோட் பண்ணது. ஓகே, இதுக்கு முன்னாடி இதேமாதிரி உரத்தை ரெடி பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணியிருக்கீங்கன்னா கீழே அதையுமே மென்ஷன் பண்ணுங்கள். இந்த உரம் இதுக்கு முன்னாடி நம்ம புதினா செடிக்குமே கொடுத்துருந்தோம், அதோட க்ரோத்துமே உங்களுக்கு பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். அதனால் எல்லா செடிகளுக்குமே ஏற்ற ஒரு உரம்னா இந்த compost வச்சு நம்ம யூஸ் பண்ணலாம். அதுவுமே ஈஸியாக வந்து நம்ம எந்த ஒரு செலவுமே இல்லாத வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ரெடி பண்ணி எல்லா செடிகளுக்குமே உரம் கொடுத்துட்டு வரலாம்.